Hello check.
செக்கு கிடையாதுமா, கேஷ் தான் தர்றதா சொல்லியிருக்காங்க. 1க்கு 2 வச்சுக்கிறது தப்பு இல்லைம்மா. Mic sir, mic mic.
Hello check. Hello hello.
அம்மா, நான் வச்சிருக்க மைக்கு மனைவி மாதிரி, நீங்கள் வச்சிருக்க மைக்கு கொழுந்தியா மாதிரி.
ம் ம் எப்படி சொல்றீங்க?
இது கனெக்ஷனோடு இருக்குது, அது கனெக்ஷன் இல்லாமல் இருக்கு. போய் பைப்பில் கழுவிட்டு வாங்களே.
ஏதாவது கம்மா இருக்கா?
நீங்கள் அதை தேடுவீங்கன்னு எங்களுக்கு தெரியும், பைப்பில் கழுவிட்டு வாங்க.
சாரல், அதுக்காக கேட்டேன். Hello hello.
hello பாப்பா, எஸ்டிடி பூத்தில் வேலை பார்த்தாலும் பூத்தை மூடிட்டு இங்கே வந்திருக்கு.
ஆமாம், இவர்தான். ஆமாம், இவங்க ரெண்டு பேரும் தான் கஸ்டமர்.
ஆமாம்,
ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
எல்லாம் உட்காந்தா இருக்காங்க.
நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நான் என்ன முடியாமல் கிடந்தேன்.
ஆ, டேய் தம்பி நல்லா இருக்கியா?
ஆ,
அவன் வந்ததுலேருந்து என்னை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்கான்.
அவள் வாய் அமைப்பே அப்படித்தான்.
மண்ணீரல் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
அண்ணே உனக்கு கிட்னி நல்லா இருக்கா? ஆ, அண்ணா உங்களுக்கு செல்வாண்ணா நுரையீரல்
உங்களுக்கு வயிற்றுக்கு நல்லா இருக்கா? ஒன்று தெரிஞ்சுக்கங்க,
என்னது?
தண்ணி அடிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா 6 மாதத்துக்கு ஒரு தடவை ஆஸ்பத்திரியில் போய் கிட்னி, நுரையீரல், கல்லீரல் எல்லாம் நல்லா இருக்கான்னு செக் பண்ணுங்க.
ம் ம் ம்
தண்ணி அடிக்காதவங்களும் போய் செக் பண்ணுங்க.
ம்
தண்ணி அடிக்காதவங்க இந்த கிட்னி, நுரையீரல், கல்லீரல், கணையம் இதெல்லாம் நல்லா இருக்கான்னு செக் பண்ணுங்க. தண்ணி அடிக்கிறவங்க அதெல்லாம் இருக்கான்னு செக் பண்ணிட்டு வந்துருங்க. அதான் நல்லது நாட்டுக்கு.
நான் எந்த பக்கம் பேசணும்?
தா அந்த பக்கம் போய் பேசு.
நீங்க வருவீங்களா?
நாங்க ஏன் வர்றோம்?
அப்ப ஆடியக்காரன் வருவாரா?
அவர் இருந்த இடத்தை விட்டு நகல மாட்டாரு.
அப்பனா எனக்கு டபுள் பேமெண்ட் ஆகும்.
இன்னைக்கு ஒரு பேமெண்ட்டுக்கு வெளியில.
எங்க அண்ணனுக்கு அம்மா பெரிய அண்ணன், மூத்த அண்ணன், சின்ன அண்ணன்.
உங்க அண்ணனா? அப்ப நான் என்ன தாய் மாமனா?
தாய் மாமனா நிறைய செலவாகும் சார்.
அப்படின்னா அந்த போஸ்டர் நான் ரிசைன் பண்றேன் சார்.
நம்ம தான் சிங்கிள் டீயே யாருக்கும் வாங்கி தர மாட்டோமே.
என் பொண்டாட்டி தான் சொல்லியிருக்காளே, கூட்டமா இருக்கிறதுக்கு போகாதடா, டீ வாங்கி கொடுக்கணும், ஓரமா நின்று உறிஞ்சு குடிச்சிட்டு வந்துடுறான் இருக்கான்.
என்னன்னு இது நம் குடும்பம் தானே நடுவர் அவர்களே.
நம் குடும்பம் நாரி 6 மாசம் ஆச்சு.
ஆக்சுவலி நான் ரொம்ப அடக்கமான பொண்ணு.
எங்க ஊர்ல 4 அடக்கமான பொண்ணு இருக்கு சுடுகாட்டுல.
எங்க மஞ்சொன்னா நான் பேசவா? செல்வண்ணா நான் பேசவா? ஐயா
அப்படியே நீங்க அந்த தெருவுக்குள்ள போய் கேட்டு வரீங்களா?
சார்
காலை தொடாத. ஏற்கனவே ஒரு பொம்பளையால தொட்டு எனக்கு சிக்கல்ல இழுத்து விட்டு போயிடுச்சு.
இல்ல நான் பேசவா ஐயா? பேசவா?
போங்க, அப்படியே போயிட்டு வாங்க. அந்த தெரு வரைக்கும் போயிட்டு வாங்க. இந்த பெரியதாசர்கிட்ட கேட்டு வாங்க.
என்னுடைய ரசிகர் ஒரு ஐயா இருக்காரு, நாமம் போட்டுட்டு. ஐயா நான் பேசவா?
ஐயா பேச வேணாம்னா வீட்டுக்கு போயிருவியா காசு வாங்காம?
இல்ல, நான் வயசுல பெரியவங்களை ஒரு பொழுது எகுத்து பேசவே மாட்டேன். அப்படி எங்க அப்பா அம்மா என்னை வளர்க்கல.
உண்மையிலே இந்த மேடம் வயசுல பெரியவங்களை எதிர்த்து பேச மாட்டாங்க.
வாய்ப்பே இல்லை.
மாமியால அடிச்சு விரட்டி 6 மாசம் ஆச்சு.
கேட்டாங்களா?
சொல்ல வேண்டிய கடமையில் இருக்கேன்.
உங்க மாமியா எங்க இருக்காங்க?
எங்கள் மாமியா 24 வருஷமா எங்கள் வீட்டில் தான் இருக்காங்க. மறுவீடு வந்தவங்க திருப்பி அவங்க வீடு போகவே இல்லை.
அதான் பொறாமையில பேசுறீங்க.
பொறாமையில் பேசலை, இழப்பில் பேசிக்கிட்டு இருக்கேன்.
நான் இப்ப பேசுறேன் சார். தமிழன் புரியாத மொழி பேசுபவனை குருவாக பார்க்கிறார். தமிழன் புரியாத மொழி பேசுபவனை குருவாக பார்க்கிறார். சரியாக தமிழ் பேசுபவனை குரு குருவின பார்க்கிறார்.
ஆஹா ஆஹா, தெய்வமே, வீர பைரவரே.
இவரை
ஏ அந்த நாயம் என்னையும் சேர்த்து ஒரு போட்டோ எடுங்கடா. அண்ணே விரட்டாதீங்க, எடு எடு எடு, டக்குன்னு எடுங்கண்ணே. எடுத்துட்டலாண்ணே. என் பொண்டாட்டி கேட்குறா, உன் பேச்சை எந்த நாய் கேட்கும்? இந்த நாய் கேட்டுச்சு நாய்க்கு போய் காட்டணும். குடும்பத்துல குழப்பமே வராது.
தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று நிரூபித்துக் கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் கொடான கோடி வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்னம்மா சொன்ன?
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.
இது யார் சொன்னது?
நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை சொன்னது.
எப்ப சொன்னாரு?
உயிரோடு இருக்கும் போது சொன்னார்.
அப்ப சொல்லியிருப்பாரு.
ஆமா.
இப்ப சொல்லியிருந்தாருன்னு வச்சுக்க, அதை ரெண்டா கிழிச்சு போட்டுட்டு தமிழ் நின்று சொல்லடா, தள்ளாடாமல் நில்லடான் இருப்பார்.
காலம் மாறி போச்சு சார். ரேஷன் போனா பருப்பு காண, கோயிலுக்கு போனா செருப்பு காண, ஹாஸ்பிடல் போனா உறுப்பு காண, அப்புறம் சாமியாட்ட போனா கற்ப காணுங்க.
அங்கெல்லாம் காணாம தெரியல. அப்புறம் போய் புள்ள குடி சாமி புள்ள குடி சாமின்னு எதுக்கு போறீங்க?
ஏதாவது ஒரு மாற்றம்னா இப்படி ஆயிடுது சார். ஆனா நான் ஏன் பாண்டிச்சேரியில இருந்து இவ்வளவு தூரம் வந்திருக்கேன்?
காசு வாங்கிட்டு போத்தேன்.
ஏன் மஞ்சொன்னா
இருமா, என்ன பண்ண?
மூக்கு சிந்தனை
ஒரு நடுவர் மூக்கு சிந்தி போடுறிய,
இல்ல, கை இந்த பக்கம் தான் வந்துச்சு.
நீ வயிறை தள்ளி விட்டு போற. காசு வாங்குறக்கா நான் எவ்வளவு பெரிய அனுபவங்களாம் அனுபவிக்க வேண்டியது இருக்கு பாருங்க.
ஏன் மஞ்சொன்னா நான் என்ன காசுக்காக பேசுற பேச்சாளரா?
இவன்கிட்ட போய் கேட்கிறேன், சொல்லுமா.
நடுவர் அவர்களே, நான் என்ன காசுக்காக பேசுற பேச்சாளரா?
சேச்சே வாங்காம விட மாட்டேம்மா.
எல்லா ஊர்லயும் பணத்துக்கு தான் சார் பேசுவேன். பட் இந்த வெள்ளை கிணறுல பேசுறதுக்கு மட்டும் எனக்கு பணமே வேணும். ஜோரா கை தட்டுங்கக்கா, கத்துக்கங்க ஐயா.
நம்ம பிரிச்சுக்கிடுவா.
நான் வேணான்னு சொன்னாலும் நீங்க என்ன கொடுக்காதே விட்டுருங்க.
அப்படியே கொடுத்தாலும் வாங்குற மாதிரியா வளர்ந்துருக்க.
அதெல்லாம் பேசுற 18,500
பழைய பாக்கி வைக்காதன்னா கேக்குறியாடா? சிஎஸ்டி முத கொண்டு போட்டு கேட்டுக்கிட்டு இருக்கடா அந்த அம்மா.
கவர்ல கரெக்டா கொடுக்குற நடுவர் வந்தாங்களா சார்? உங்களை பத்தி வர்ணிச்சு ஒரு கட்டிங் வரிகள், ஒரு குவார்டர் வரிகள், ஒரு ஆஃப் வரிகள், ஒரு ஃபுல் வரிகள் வர்ணிச்சாங்களாங்க.
நீ பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்காங்க எல்லாருக்கும் தெரியுமா?
சும்மா பாண்டிச்சேரி பாண்டிச்சேரின்னு சொல்லாதீங்க. பாண்டிச்சேரிக்கு தமிழ்நாட்டுக்கு என்ன பெருசா வித்தியாசம்?
என் வீட்டுல இருந்து 240 கிலோமீட்டர் வித்தியாசம்.
இல்லைங்க, 33 ரூபா தான் வித்தியாசம்.
அட குடியார பையன் அவ்வளோ கணக்கு கரெக்டா சொல்லுவாரா?
நான் பாண்டிச்சேரியில இருந்து வந்திருந்தாலும் நீங்க எப்படிப்பட்ட நடுவர்?
ஒயிட் அண்ட் ஒயிட்ல கலக்கக்கூடிய நடுவர், வாங்குற காசுக்கு மேல அதிகமாக உழைக்கக்கூடிய நடுவர், வேர்வை சிந்த உழைக்கக்கூடிய நடுவர், வெள்ள உள்ளம் படைத்த நடுவர், தீபாவளிக்கு டபுள் போனஸ் கொடுக்கக்கூடிய நடுவர்.
ஒரு போனஸ் வருதான்னு பாரு, அப்படின்னா டபுள் போனஸ்.
எல்லா பட்டிமன்ற டீம்லயும் ஒரு போனஸ் கொடுப்பாங்க. பட் நீங்க ஸ்பெஷல் நடுவர்.
போன வருஷம் ஒரு அம்மா கடிச்சு, எல்லாருக்கும் போனஸ் கொடுக்குறீங்க, எனக்கு டபுள் போனஸ் கொடுங்கன்னு. ஏம்மா உனக்கு மட்டும் டபுள் போனஸ்ன்னு கேட்குறேன், நான் மாசமாக இருக்கேன் சார் அப்படிங்கிறியா? இதுக்கெல்லாமா போனஸ் கொடுக்க முடியும் டீமில்?
தரக்கூடிய நடுவர். உங்களை வர்ணிச்சு யாரு சார் பேசணும்? திருமணத்திற்கு பின்புதான் சந்தோஷம் சொல்ற பாண்டிச்சேரி கௌதமி பேசணும் சார்.
ஓஹோ,
மழை பெஞ்சா மண் வாசனை தான் சார் வரும். மழை பெஞ்சா மண் வாசனை வரும். பூவை மொந்தா பூ வாசனை வரும். கௌதமி நினைச்சா பாசம் தானே சார் வரும். இந்த பாசக்கார கௌதமி உங்களை வர்ணிக்கிற நேரம் நிமிர்ந்து உட்காருங்க சார்.
வருவோம். சேர் உள்ளே போகுதுமா.
சச்சின் நான் பேட்டு, ஜானகி நான் பாட்டு, சிவாஜி நான் ஆக்ட், பட்டிமன்ற நடுவர் தேவகோட்டை மகாராஜன் சார்னா ஸ்வீட் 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 இல்லையா?
என்ன எனக்கு சுகர் இருக்குன்னு சொல்றியா?
எது சர்க்கரையா?
உண்மையிலே அது மோசமான வியாதி சார், யாருக்கும் வரக்கூடாதுன்னு வேண்டிக்கங்க.
ஏன் சார்? ம்
எனக்கெல்லாம் வந்து 8 வருஷம் ஆச்சு சுகர் வந்து.
ம்
மதுரையில தான் ஒரு ஆஸ்பத்திரியில் செக் பண்றேன். காலையில 7 மணிக்கெல்லாம் டாக்டர் தண்ணியை குடிச்சிட்டு வர சொல்லிடுவார். போன மாதம் போன உடனே இதில் ரத்தம் எடுத்தார்.
ம்
எடுத்து இது மாதிரி ஒரு டீ கப்பு கொடுத்து போய் யூரின் எடுத்துட்டு வாங்க சார்னார். நான் பாத்ரூமில் போய் யூரின் எடுத்து சன்னலில் வச்சுவிட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு கதவை திறந்துட்டு கப்பு எடுக்கிறேன். கப்பு ஓட்டையாக இருந்திருக்குமா, பூரா ஒழுகிருச்சு.
சுச்சோ.
ஒருத்தன் புதுசாக டெஸ்ட் பண்ண வந்துருப்பான் போலுக்கு, அவன்கிட்ட கப்பை கொடுத்துட்டாங்க. அவன் அங்கேருந்து தழும்ப தழும்ப பிடிச்சிட்டான். நான் நிறுத்து பார்த்தாடா டெஸ்ட் சொல்ல போறாங்க. வாழ்க்கையே இன்னைக்கு போராட்டமா இருக்குமா.
ஆனா சுகருள்ள நடுவருக்கு கூட ஃபிகரா வர்ணிச்சு பாட்டு பாட முடியும்னா கௌதமியால தான் சார் முடியும்.
ஓஹோ,
ஆனா நீங்க 4 வச்சீங்க, நீங்க 5 வச்சீங்க, லைட்டா.
சுதி சுதி இது சாதாரண பேச்சாளர் இல்ல, சங்கீத கலாபுருஷன் விருது வாங்கினவங்க.
எஸ்,
அதனால சுதிப்படி தான் பாடுவாங்க. அது என்ன மணிடா? சுடர்மணி பணிய விளம்பரம்டா போறாங்க. அது ஊருக்கு போயிடுச்சு. கலைமாமணி விருது வாங்கினவங்க, அதனால சுதிப்படி தான் பாடுவாங்க. நீங்க 4 வச்சுங்க, நீங்க 5 வச்சுங்க.
நம்ம தொலைச்சிட நிம்மதியை தொலைச்சேன்னு சொல்றீங்கல்ல, தொலைச்ச இடத்துல தேடாம ஏங்க தேடுறீங்க?
தேடுறமா வேற ஒருத்தி வர்றாமா, அவ தங்கச்சி
யாரு? நான் கேக்குறேன் சார். வந்தல இவ்வளவு சார். ஒரே ஒரு விஷயம் தான், எல்லா ஆண்களும் வெறும் இட்லியை சாப்பிட்டு பாருங்க, சுவையா இருக்குமா?
இருக்காது.
சுவையா இருக்காது. சட்டினியை தொட்டாதான் இட்லியே மணக்கும். இட்லிங்கிறது மனைவி மாதிரி, சட்டினிங்கிறது இட்லிங்கிறது புருஷ மாதிரி, சட்டினிங்கிறது மனைவி மாதிரி. எப்படி இட்லி சட்டினிக்கு சுவை சேர்க்குதோ அதே மாதிரி ஆண்களுடைய வாழ்க்கைக்கு சுவை சேர்ப்பது மனைவிங்கிற சட்டினி. தட்டியா கைய பெண்களா? மழை வராது தட்டு.
ஆஹா, எவ்வளவு பெரிய கருத்து.
ஆமா சார், மழை வந்தாலும் பேசுவேன்.
இட்லிங்கிறது புருஷ மாதிரி, சட்டினிங்கிறது பொண்டாட்டி மாதிரி.
புருஷ மாதிரி. எஸ், ஆமா,
வெறும் இட்லியை சாப்பிட்டா டேஸ்டா இருக்காது, சட்னியை தொட்டு சாப்பிட்டா தான் டேஸ்டா இருக்கும்.
இருக்காது. ஆமா சார்.
சில சட்னி ஊசி போயிருதம்மா.
சிலர் பல சட்னி சாப்பிட்றான். தேங்காய் சட்னி, புதினா சட்னி, மல்லி சட்னி, மிளகாய் சட்னி, பல சட்னி சாப்பிட்றான்.
எங்க வீட்டுக்காரெல்லாம் எங்க வீட்டுல நான் ஒரு சட்னி தான் வைக்கிறேன்
நீ வைக்கிற, அவர் எத்தனை சட்னி விரும்புறார்?
சார். திருமணத்திற்கு முன்புள்ள ஆண்களுடைய வாழ்க்கையில எப்படி தெரியுமா? கண்டக்டர் சீட்டு மாதிரி யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் உட்காரலாம், போயிட்டே இருக்கலாம். திருமணத்திற்கு பின்புள்ள ஆண்களுடைய வாழ்க்கையில எப்படி தெரியுமா? டிரைவர் சீட்டு மாதிரி ஒருத்தர் தான் உட்கார்ந்து பஸ்ஸையும் ஓட்ட முடியும், காரையும் ஓட்ட முடியும், வாழ்க்கையும் ஓட்ட முடியும். ஞாபகம் வச்சீங்க.
எனக்கு சந்தேகமே அதுலதான்.
என்னது
ஷிப்டுக்கு ஷிப்ட் டிரைவர் மாறுறான். நான் என்ன சொல்ல முடியும் இதுக்கு பதில்?
சார்? ஒவ்வொரு வீடும் செங்கலால் கட்டப்படவில்லை, ஒவ்வொரு பெண்களால் தான் வீடே கட்டுறாங்க. தட்டுக்காங்க பெண்களா?
சில வீட்டுல விரிசல் விடுத என்ன காரணம்?
புருஷங்கிற கொத்தனார் சரியில்லை.
பொண்டாட்டிங்கிற சித்தால் சரியில்லை.
ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க சார், மனைவி திட்டுறோம், மனைவி அடிக்கிறோம் அப்படின்னு எந்த புருஷனும் கவலைப்படாதீங்க. நாங்க திட்டினாலும் நாங்க அடிச்சாலும் அது எப்படி தெரியுமா? ஆண்களுடைய வாழ்க்கையில குளத்துல கல் எறிகிற மாதிரி வலிக்கவே வலிக்காது, தடயமும் இருக்காது. நாங்க தான் இவ்வளவு திட்டு இவ்வளவு பேச்சு பேசுறோம்ல மஞ்சுநாதா. நான் கேட்கிறேன், நீங்க ஏன் திரும்ப எதுவும் பேச மாட்டேங்கிறீங்க, திட்ட மாட்டேங்கிறீங்க?
நீங்க எங்களை திட்டி அடிக்கிறது குளத்துல கல்லெறிகிற மாதிரி வெளியில தெரியாது.
ம் ம் ம்
ஆனா நாங்க உங்களை திட்டி அடிச்சோம்னா தேன் கூட்டுல கல்லடிக்கிற மாதிரி மொய்யு மொய்யுன்னு மொச்சு புரிவிய.
ம்
அதனாலதான் நாங்க அது வேலை செய்யறது இல்லை.
இங்க நிறைய ஆண்கள் சிரிக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்
நிறைய குலவீட்டை கொட்டு வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
சார்? ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, மனைவிங்கிற வகையே முழு நிலவை மாதிரி இருக்கும் பாருங்க.
ஆஹா,
லைட்டா எக்க வச்சுங்க. முத்து நகையே
நிலவே குத்து விளக்கே கொடி மலரே.
எவ்வளவு அழகு சார் வாழ்க்கை. நான் கேக்குறேன், திருமணத்துக்கு முன்புள்ள வாழ்க்கையில நல்லா இருக்குன்னு சொன்னார்ல, அப்புறம் ஏன் சார் காலகாலமா தாத்தா பாட்டிய கல்யாணம் பண்ணி உங்க அப்பா பிள்ளைய பெத்தாங்க? அதான் கல்யாண வாழ்க்கை சரியில்லைல்ல.
நியாயம்.
அப்புறம் ஏன் உங்க அப்பா உங்க அம்மாவை கல்யாணம் பண்ணி உங்களை பிள்ளைய பெத்தாங்க? அதான் கல்யாண வாழ்க்கை சரியில்லைல்ல. அப்புறம் ஏன் சார் நீங்க உங்க மனைவியை கல்யாணம் பண்ணி ரெண்டு பிள்ளை பெத்தீங்க? அதான் கல்யாண வாழ்க்கை சரியில்லைல்ல. சன்னியாசியா போக வேண்டியதானே?
என் வாழ்க்கையை பார்த்தீங்களா? இந்த நடுவரா வந்த காரணத்துக்கு என் தாத்தா ஏன் கல்யாணம் பண்ணி எங்கள் அப்பாவை பார்த்தாரு, எங்கள் அப்பா ஏன் கல்யாணம் பண்ணி என்னைய பார்த்தாரு, நான் ஏன் ரெண்டு பிள்ளைய பத்தேன்னு கேட்குற அளவுக்கு வந்துருச்சு.
ஆமா, கல்யாண வாழ்க்கைங்கிறது ஆயிரம் காலத்து பயிர் சார். காலகாலமா கல்யாணம் பண்றாங்கன்னா அதுல ஏதோ ஒரு சந்தோஷம் இருக்குன்னு தானே அர்த்தம். நான் கேக்குறேன் சார், 1330 குறளை வள்ளுவனுக்கு புகழ் சேர்த்தது வாசகிங்கிற அவருடைய மனைவி.
ஓஹோ,
அரிச்சந்திர பொய் பேசாத காரணம் யாரு? துருவி துருவி கேள்வி கேட்கறது அவருடைய மனைவி. ஏன் சார் அவ்வளவு தூரம் போய்கிட்டு மிகப்பெரிய மகாராஜனா தமிழ்நாடு முழுவதும் தேதியே கிடைக்காத புக் பண்ண முடியாத தவிக்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் உங்க மனைவி இல்லைன்னு சொல்லுங்க, சோறு கிடைக்காது.
உண்மையிலே நான் ஒத்துக்கிறேன். நான் இன்னைக்கு லட்சாதிபதியா இருக்கேன்னா என் மனைவி வந்த பிறகுதான். உண்மையை ஒத்துக்கிறேன், நான் பொய் சொல்ல விரும்பல.
நல்லா ஜோர கை தட்டுங்க.
அன்னை சவுண்டை கொஞ்சம் குறைச்சிட்டே நினைக்கிறேன், கொஞ்சம் லைட்டாக ஏற்றுங்க மானிட்டருக்கு. இன்னைக்கு எனக்கு 10 ஏக்கர் சொத்து இருக்குன்னா என் மனைவி வந்த பிறகுதான். உண்மையை ஒத்துக்கிறேன்.
நல்லா கை தட்டுங்கண்ணே.
இன்னைக்கு எனக்கு 2 வீடு இருக்குன்னா என் மனைவி வந்த பிறகுதான்.
சூப்பர். அப்படி சொல்லுங்க சார்.
என் மனைவி வர முன்னாடி நாங்கள் கோடீஸ்வர குடும்பம் சார்.
மொத்தம் 70 ஏக்கர் சொத்து சார், 60 போயிடுச்சு சார், 10 தான் சார் இருக்கு. மொத்தம் 12 வீடு லைன் வீடு சார், 10 போயிடுச்சு சார். இந்த 2 வாடகைக்கு இருக்கவங்க காலி பண்ண மாட்டேன்னு கேஸ் போட்டிருக்காங்க, அதனால விற்காம வச்சிருக்கா.
சார்
என் வாழ்க்கை எனக்கு தான் தெரியும்.
எல்லாம் போனாலும் சொத்தா நினைக்கிற மனைவி கூட தானே சார் இன்ன வரையும் வாழ்றீங்க.
அதானே இவ்வளவும் போச்சு.
அது ஏழு ஏழு ஜென்மமும் உங்க மனைவியோட வாழணும் சார்.
இதான் நான் 7வது ஜென்மமா இருக்கணும்னு நினைக்கிறேன்.
அத நீங்க முடிவு பண்ணக்கூடாது. அந்த சாமி கிட்ட போய் என்ன தெரியுங்களா வேண்டுவாங்க?
என்ன வேண்டுவாங்க?
நீங்க ஏழு ஏழு ஜென்மம் நல்லா இருக்கும் வேண்டுவாங்க சார்.
ஓஹோ,
சாமி கிட்ட சொல்லி வச்சோம் சேர்ந்தது இந்த சொல்ல. அழ வைக்காத ஆண் தானே சார் துணையா வேணும்னு சொல்றோம். உண்மையான கைதற்கா பெண்கள்லாம் புருஷன் எங்களை அடிச்சா கூட வலிக்காது சார், நடிச்சாதான் வலிக்குது. ஏன் நடிக்கிறீங்க?
ஏன் நாங்க எங்க நடிக்கிறோம்? ஒண்ணும் இல்ல சார், நீங்க நியாயத்தை சொல்லுங்க.
ம்
போன வாரம் பட்டிமன்றம் முடிச்சு விடிய காலம் 3 மணிக்கு வீட்டுக்கு போயிட்டேன்.
ம்
காலிங் பெல் அடிச்சு என் பொண்டாட்டி கதவை திறந்தான்.
ம்
சரி பாவம் தூக்கத்துல வந்து திறக்கிறாளே, சிரிச்சு ஒரு பொம்மை கதவை திறந்தவொடனே நான் அப்படின்னு சிரிச்சேன். என்னையெல்லாம் பார்த்தா சிரிப்பா தான் இருக்குன்னு போய் படுத்துட்டான். மறுநாள் பட்டிமன்றம் முடிச்சு அதே டயத்துக்கு போறேன். இவ காலிங் பெல் அடிச்சேன், கதவை திறந்தா. சிரிச்சா தான் திட்டுறாளே அப்படின்னு சொல்லிட்டு அவ கதவை திறந்தோன்னே இப்படி இருந்தேன். அவ சொல்றா, என்னையெல்லாம் பார்த்தா சிரிப்பியா, அந்த அவளை பார்த்தா சிரிப்பேன். விடிய காலம் 3 மணிக்கு எவ கதவை திறந்து வச்சிருக்கா, அவளை பார்த்து நான் சிரிக்கிறதுக்கு.
சார் சந்தேகப்படுற பிறவி நாங்க கிடையாது, ஞாபகம் வச்சுங்க. பணக்கார புருஷங்களுக்கு வேணாம் சார், பாசமான புருஷன் தானே வேணும்னு சொல்றோம். வந்ததுல இருந்து அம்மா கூட இருக்கும் போது சந்தோஷம் சொன்னார்ல மஞ்சுநாதன், எவ்வளவு பேச்சு மனைவிய கல்வி. ஏன் சாமி வெள்ளை கண்ணூர் போனியா, வெறும் வயித்தோட இருப்ப முட்டை தோசை போட்டு தரேன் சாப்பிடுற உங்க அம்மா சொன்னாங்க. வேணுமா வேணுமான்னு அம்மா சொன்னாங்க, வேணுமா போதுமா போதுமான்னு மனைவி சொல்ற குற்றச்சாட்டு வச்சாங்கல்ல. நான் கேக்குறேன், வேணும் போதுமா போதுமான்னு உங்க மனைவி சொல்ல கேக்குறாள்ல, அந்த மனைவியோட ஏன் வாழணும்? வா, என்னுடைய சொந்த செலவு டைவர்ஸ் வாங்கி தரேன், வாங்க.
பொம்பளை புள்ள விட்டா என்ன நாள் கிளம்பிடுறதா? டைவர்ஸ்னா பிரிச்சு விடுறதா?
நான் கேக்குறது சரி, நான் கேக்குற கேள்வி டக்கு டக்கு பதில் சொல்லுங்க.
கேளுமா.
தருதலைய தரமாக்குறது யாரு?
யாரு?
மனைவி.
மனைவி.
முட்டாள அறிவாளிக்கிறது யாரு?
மனைவி.
ஹாட்டா இருக்கிற கூலாக்குறது யாரு?
மனைவி.
ஜீராவை ஹீரோவாக்குறது யாரு?
மனைவி.
மண்ணுல கிடக்கிற மன்னவனாக்குறது யாரு சார்?
மனைவி.
தட்டுக்க கைய பெண்கள்லாம் மனைவிங்கிற உறவு சார்.
மண்ணுல இருந்தவன மண்ணுக்குள்ள கொண்டு போய் சேர்த்தது யாரு? மனைவி. நல்லவன குடியார போயலாக்குனது யாரு? மனைவி. சும்மா இருந்தவன எங்க எங்க பிச்சுக்கிட்டு தெரிய விட்டது யாரு? மனைவி, மனைவி, மனைவி.
சார் ஒரு நிமிஷம் இருங்க. டேய் தம்பி, ரெண்டு பேரும் என்ன கெக்க பக்க கெக்க பக்கன்னு சிரிக்கிறீங்க? இங்கிட்டு பாரு ரெண்டு பேரும். நான் யாரு உனக்கு? அத்தை. யாரு? அத்தை.
சித்தியா? டேய், அவ சித்திராயா?
ஏய் நான் உனக்கு யாரு? அத்தை.
அத்தையா?
வந்ததுல இருந்துக்கா என்னை பார்த்து சிரிச்சான். வந்ததுல இருந்து அழகா சிரிக்கிறானே, செவத்த பயலா இருந்தாலும் ரெண்டு பொம்பளை பிள்ளை வச்சிருக்கமே, ஒத்த பிள்ளை இந்த ஊர்ல சம்பந்தம் பேசலாம்னு நினைச்சேன். எப்ப மஞ்சள் நான் பேச்ச கேட்டு இவ சிரிச்சானா அவன் பொண்ணு குடு கூட முடிவு பண்ணிட்டேன் சார்.
அவனும் வந்தவொடனே அவன் பொண்ணை கட்டலாம் தான் நினைச்சான்.
ம் ஏன்
இப்ப வேணான்னு முடிவு பண்ணிட்டான். ஆத்தாவுக்கே இவ்வளவு பெரிய வாயா இருக்கே, அவன் மவளுக்கு எவ்வளவு பெரிய வாயா இருக்குமோ வேணான்னு முடிவு பண்ணிட்டான்.
சார் இந்த கல்யாண செட்டெல்லாம் கை தட்டுறீங்க, நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். கல்யாணம் ஒண்ணு ஆகும், ஆச்சுன்னா என்னை விட மொக்க பிகிறதா உனக்கெல்லாம் பொண்டாட்டி வரும் ஞாபகம் வச்சு சொல்லுங்க.
நீ பங்காளி கவலையே படாத, இதை விட மொக்க ஃபிகர் தமிழ்நாட்டுல கிடையாது, தைரியமா பாத்துக்கிறோம்.
ஒண்ணு தெரிஞ்சீங்க, வெள்ளக்கிணறு கோயம்புத்தூர் ரசிகர்கள் எல்லாம் ஒரு விஷயம் சொல்றேன் சார். இந்த ஆண்கள் எல்லாம் பெண்களை கழுவி கழுவி ஊத்துறதுனால என்னவோ தெரியல, ஊருக்கு ஒரு 10 பயலுக்காவது பொண்ணே சிக்க மாட்டேங்குது. பொண்ணு கிடைக்காது எத்தனை பசங்க பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாண்ட் தெரியுமா உங்களுக்கு?
பொண்ணை கட்டி விட்டு நாங்க வீட்டுல எங்க எங்கன்னு பிச்சுக்கிட்டு தெரியுமா? அது தெரியுமா உனக்கு?
இவனுக்கெல்லாம் என்ன சார் தெரியும்?
அவங்களுக்கு மட்டும் ஒண்ணும் தெரியாதுன்னு நினைக்காத, அவங்களுக்கு எல்லாம் தெரியும்.
ஏன்
நம்ம தான் அவனுக்கு ஒண்ணும் தெரியாது ஒண்ணும் தெரியாதுன்னு நம்ம சொல்லிக்கிட்டு தர்றோம்.
இந்த கிராமத்து பட்டதாரி தம்பியை போன் போட்டு, தம்பி எனக்கு 2 முழ பூ வாங்கி கொடுறான்னு கேட்டேன். அவன் கூட வந்த அந்த தம்பி பேர் என்ன சார்?
முத்து
என் புருஷன் பேர் இருக்கிறதுனால உன்னெல்லாம் விட்டுறான் நான். முத்து வந்த இந்த கிருஷ்ணாவும் சார் 2 பேர் 2 முழ பூ வாங்கிட்டு வாடான்னு சொன்னதுக்கு நேரா போய் நேத்திய பூவை வாங்கிட்டு வந்து கொடுத்துறான் சார். இவனுக்கெல்லாம் எப்படிக்கா பொண்ணு சிக்கும் நான் கேட்கிறேன். கொங்கு மண்டல சுத்தி சுத்தி யூடியூப் சேனல் வச்சிருந்தாலும் ஒரு நாள் கூட உனக்கு ஒரு பொண்ணு கூட சிக்காது பாத்துக்கோ.
டேய், நீங்க ஏன்டா பொண்ணு பூ வாங்கி அந்த கொடுத்தீங்க? அது போன் பண்ணுதே, நீங்க வாங்கிட்டு வரல, நீங்க மனுஷங்க தானடா ரெண்டு பேரு.
நான் கேட்டேன்,
கூடவே இருக்க மாட்டா. நாங்க என்னைக்காவது பூவை கேட்டுச்சுன்னா வாங்கி கொடுத்துருக்க மாட்டா. எங்களுக்கு தெரியும்டா இதுக்கு வாயில விளங்க முடியாதுன்னு.
நீங்க என்ன என் அண்ணன் நீங்க சிரிக்கிறீங்க?
அவனுக்கு உண்மை தெரிஞ்சாலும் ஒரு நாள் வாங்கி கொடுத்து திருப்பி வாங்கினா.
நான் கேட்டேன், ஏண்டா இந்த மாதிரி நேத்திய பூவை வாங்கி கொடுத்தேன்னு கேக்குறேனே, அதுக்கு சொல்றேன் அக்கா தானே நீ வச்சுப்பேன் தான் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்றேன் சார்.
அவங்களுக்கு தெரியும் அக்காவுக்கு எப்படி பூ வாங்கி கொடுக்கணும், அவங்க ஆளுக்கு எப்படி பூ வாங்கி கொடுக்கணும்னு அவங்களுக்கு தெரியும்.
சார் எங்களுக்கு
அக்காங்கிறதுனால தான் நேத்து பூ வாங்கி கொடுத்துருக்காங்க. அக்கா பிள்ளையா இருந்துச்சுன்னு வச்சுக்க, பூவை கட்ட சொல்லியே வாங்கிட்டு வருவாங்க. அப்படி ஆளுங்க எங்க ஆளுங்க தெரிஞ்சுக்க.
அது திருமணத்திற்கான ஆசை தானே நடுவர் அவர்களே. நான் கேக்குறேன், உங்களுக்கு காஃபி பிடிக்குமா, டீ பிடிக்குமா, கார சட்னி பிடிக்குமா, தேங்காய் சட்னி பிடிக்குமா, பழையது பிடிக்குமா, பிரியாணி பிடிக்குமா, மனைவி பிடிக்குமா, தங்கச்சி பிடிக்குமா?
காஃபி, தேங்காய் சட்னி, பழையது, மனைவியோட தங்கச்சி
ஹலோ, மனைவியோட தங்கச்சி எங்க இருந்து வந்துச்சு?
மாமியார்ட்ட இருந்து வந்துச்சு.
மாமியார் எங்க இருந்து சார் வந்தாங்க?
என் மாமனார் புடிச்சிட்டு வந்தாரு.
ரோட்ல போற ஒருத்தவங்க மாமியார் கூப்பிடுவீங்களா?
நான் கூப்பிடுவேன், அந்த அம்மா ஒத்துக்கிறாது.
கண்ணாடி பொண்டாட்டி ஒண்ணு.
எப்படி சொல்ற?
நீங்க சிரிச்சா நாங்க சிரிப்போம், நீங்க அழுதா நாங்க அழுவோம், நீங்க அடிச்சா நாங்க அடிப்போம் சார், கொடுக்க மாட்டோம்.
நாங்க முத்தம் கொடுத்தா அது மட்டும் கிட்டுக்க மாட்டீங்க.
நான் கேக்குறேன், நேத்திக்கு உங்களுக்கு சம்பளம் 25,000 ஓவா வாங்குனீங்கல்ல?
ஆமா,
நான் கேக்குறேன், நேரா வீட்டுக்கு போய் மனைவிக்கு முத்தம் கொடுப்பீங்களா? நீங்க வாங்கின சம்பளம் 25 ஓவாக்கு முத்தம் கொடுப்பீங்களா சார்?
25,000 ரூபாயில எத்தனை 500 ரூபா இருக்கு?
50.
50 500 50 பேர்கிட்ட கொடுத்தோம்னு வச்சுக்க, 50 பேர் வந்து
எந்த ஊர்ல?
தேவோட்டையில
எங்க ஊருக்கு வாங்க, வெளுத்து விட்டுருவாங்க தெரியுமா சார்?
அப்படியே அயன் பண்ணி தர சொல்லு.
முத்தம் கூட மனைவி கொடுத்தாதான் சார் இனிக்கும்.
இனிக்கு இனிக்கு கல்யாணம் பண்ணி 6 மாசம் வரைக்கும் இனிக்கும், அப்புறம் பாடி அப்படின்ட்டு போயிடுவான்.
அம்மா கொடுக்கும் போது சார் முதல் முத்தம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
இருக்குமா?
அந்த முத்தம் எப்படி
யாரு கொடுத்தது?
உங்க மனைவி கொடுத்ததுதான்.
எனக்கு கொடுக்கல.
எல்லா புருஷனும் எல்லா கணவன் மனைவியும் கொடுத்துப்பாங்க. முதல்
அதெல்லாம் 4 சுவற்றுக்குள் நடக்கக்கூடிய ஒரு அன்பான ஒரு ஆன்மீக செயல்.
அதான் நெத்தியில கொடுக்கறது எவ்வளவு அன்பு தெரியுமா? அந்த முத்தம் கொடுக்கும் போது கூட அந்த பூஜைக்கேத்த பூவா முதல் நாளை எப்படி நினைப்போம் தெரியுமா? பூஜைக்கேத்த பூவி இதற்கு பின்புதான் சந்தோஷம். கௌதம் ஏன் தெரியுமா பேசுறேன்? 1 கோடி ரூபாய் கார்ல போனாலும் 1 லட்சம் ரூபாய் கார்ல போனாலும் போற ரோடு ஒண்ணுதான், போற கிலோமீட்டரும் ஒண்ணுதான். 5 ஸ்டார் ஹோட்டல்ல சாப்பிட்டாலும் ரோட்டோர கடையில சாப்பிட்டாலும் வயிறு நெம்பதான் செய்யும், பசி அடங்கதான் செய்யும். 3000 சதுரடி வீட்டுல இருந்தாலும் 300 சதுரடி வீட்டுல இருந்தாலும் ஆண்கள்லாம் தனியா போய் இருந்து பாருங்க, தானா தின்னு வீணா போக முடியாது. 1 கிலோ திராட்சை பழம் 80 ரூபாய், உதிர்ந்து போன திராட்சை பழம் 50 ரூபாய். அதோடைய சுவையை இதோடைய சுவையை ஒண்ணுதான் சார். ஆனா கொத்தோட இருக்கும் பொழுது திராட்சை பழத்துக்கு தரம் எப்படி அதிகமோ, மனைவியோடு குழந்தையோடு வாழும் போதுதான் ஒவ்வொரு ஆண்களுக்குமே தரம் அதிகம். நடுவுல ஒரே ஒரு விஷயம் தான், ஆண்களோட லைஃப் நல்லா இருக்கும்னா ஒய்ஃப் கூட வாழுங்க. கோயிலுக்கு போய் நீங்களா ஓம் ஓம்னு சொல்றதை விட மனைவி கிட்ட ஆம் ஆம்னு சொன்னீங்கன்னா உங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். தேவதை மாதிரி மனைவி கிடைக்கலன்னு யாரும் வருத்தப்படாதீங்க. கிடைச்ச மனைவிய தேவதையா வச்சு பாருங்க. நேரத்தின் அருமை கருதி பிறக்கும் பொழுது பனிக்குடத்தை உடைக்கின்றோம், இறக்கும் பொழுது மண்பானையை உடைக்கின்றோம், வாழும் பொழுது எவர் மனதை உடைத்து விடாதீர்கள் என்று கூறி வாய்ப்பளித்த உங்கள் அத்துணை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு. உண்மையிலே நிறைய நேரம் பேசுவாங்க. மழை தூறல் விழுவுறதுனால நீங்கள் வீடுகளுக்கு போகணும்னு எந்திரிக்கிறீங்க. ஏன்னா மழை தூறல் நம்மளை கொஞ்சம் இடைஞ்சல் பண்ணுது. நான் அரை மணி நேரம் தீர்ப்பு சொல்லியிருக்கேன், 5 நிமிஷமும் தீர்ப்பு சொல்லியிருக்கேன், 5000 பேர் இருக்க அவையிலையும் தீர்ப்பு சொல்லியிருக்கேன், ஆளே இல்லாமல் வெறும் சேருக்கும் தீர்ப்பு சொல்லிட்டு போயிருக்கேன். இப்போ தீர்ப்புன்னு ஒன்று சொல்லணும், தயவு செய்து அப்படி நின்று கேட்டுட்டு போங்க. ஏன்னா மழை விழுவது செய்யும். ஏன்னா மழை பொழிந்து அந்த பெருமாள் நாம் செய்த அந்த காரியங்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டேன் என்பதற்காக மழை பொழிந்து காட்டி கொண்டிருக்கிறார். வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். கேட்ட கேள்வி என்ன? மனிதனுக்கு மனநிறைவான மகிழ்ச்சி திருமணத்துக்கு முன்பா திருமணத்துக்கு பின்பா? இவர் என்ன சொல்றாரு? பொண்டாட்டியால சந்தோஷமே கிடையாதுங்கிறாரு. அதுக்கும் கைதட்டுறீங்க. இந்த அம்மா என்ன சொல்றாங்க? கல்யாணத்துக்கு அப்புறம் தான் சந்தோஷங்கிறாங்க. இதுக்கும் கைதட்டுறீங்க. நான் என்ன ஐடியா பண்ணேன்னா, யாருக்கு கைதட்டு அதிகமாக வருதோ அதை வச்சு தீர்ப்பு எழுதலாம்னு பிளான் பண்ணேன். நீங்கள் ரெண்டு பேருக்கும் சரிசமமாக கைது பண்ணி விட்டு என்னைய தெருவில் இழுத்து விட்டீங்க. இப்போ நான் எப்படி தீர்ப்பு சொல்றது? ஆனால் உண்மையிலே மனைவிங்கிறவ யாரு? சந்தோஷத்துக்கு சந்தோஷமா இருக்கா குடும்பம்? நான் இங்க இருக்க உட்கார்ந்துருக்கவங்களை பார்த்து கேட்கிறேன், ஆண்களை பார்த்து கேட்கிறேன், இந்த ஜென்மத்துல எனக்கு கிடைச்ச பொண்டாட்டி தான் 7 7 ஜென்மத்துக்கு வரணும்னு நினைக்கிற ஆண்கள் கைதுக்குங்க பார்ப்போம்.
இந்தா அங்கே ஒருத்தர் தூக்காம இருந்தாங்க, பக்கத்துல அவங்க மனைவி தூக்கு டொப்புன்னு தூக்கிட்டார். பயத்துல தூக்குறார், சோறு கிடைக்காது நைட்டு. இன்னைக்கு வேணா தூக்காம இருக்காங்க கொஞ்சம் பேர். என்ன காரணம்? இங்கே சாப்பிட்டோம் தைரியத்தில் இருக்கியே. இப்ப இங்க இருக்க பெண்களை பார்த்து கேட்போம், புருஷனோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டோவை நான் மணிப்பரிசுலே வச்சிருக்கேங்கிற பெண்கள் கை தூக்குங்க பார்ப்போம். இந்தா அங்கே பாருங்க தூக்குறாங்க. அங்கே ரெண்டு பேரும் சொல்றாங்க, அந்த வீட்டில் வச்சிருக்கிறது பெருசு, இதுல மணிப்பரிசுல வச்சிருக்காங்க மணிப்பரிசு. அங்கே ரெண்டு பேரும் கை தூக்கிட்டு சொல்றாங்க, வந்து நான் மணிப்பரிசை திறந்தா பார்க்க போறேன், சும்மா கை தூக்கி விடு. ஆனா என் பொண்டாட்டி என்னோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டா 2 போட்டோவை மணிப்பரிசுல வச்சிருக்கான். அவளை பாசமாடின்னு கேட்கிறேன், லோனு வாங்குற ஓட்டருக்கு வச்சிருக்கேங்கிறாக்கா. ஓட்டி பிடி சார்ஜு கையெழுத்து போட்டு விட்றா, நான் பேங்குக்கு வீட்டுக்கு அலைய வேண்டியதுதான். அப்ப வாழ்க்கையில பெண்களால திருமணத்துக்கு பின்பு சந்தோஷம் இல்லை என்று இவர் சொல்லுவதே உண்மை என தெரிகின்ற காரணத்தால் தீர்ப்பு அப்படி சொல்ல முடியுமா? உட்காருப்பா, முடிச்சிடறேன். அடுத்த வருஷம் நிறைய பேசுவோம். ஏன்னா மழை பெய்யுது, இந்த கேமராலாம் மூடுறாங்க. நீங்க தீர்ப்புக்காக நீங்க கேமரா மூடணும் கட்டாயம் கிடையாது. கழட்டிட்டு கூட வீட்டுக்கு போங்க, யார் இப்போ உங்களுக்கு இருக்க சொன்னது? அப்ப திருமணத்துக்கு பின்பு என்ன சந்தோஷம் பார்க்க 2 நிமிஷத்துல முடிக்கிறேன். இப்ப பட்டிமன்றம் முடியும், நான் அப்படியே காலை 4 மணிக்கு வீட்டுக்கு போவேன். நான் வீட்டுக்கு போய் காலிங் பெல் அடிச்ச உடனே என் மனைவி வந்து கதவை திறப்பா. மழை கூட வந்துருச்சா? அப்ப யாரு என் கூட வருவா? மஞ்சுநாதன் வருவாரா? இவங்க வருவாங்களா? அவங்க வருவாங்க, அவங்க உங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. ஆனால் நான் போகின்ற பொழுது என்னை இன்முகத்தோடு வரவேற்பது என்னுடைய மனைவி என்கிற ஒருத்தியால் மட்டும்தான் முடியும். இப்ப நம்ம தொழில் பண்றோம், வியாபாரம் பண்றோம், நஷ்டம் ஆயிடுது, எல்லாத்தையும் இழந்துடுறோம், நொடிச்சு போயிடுறோம். நம்ம வீட்டுல போய் தனிமரமா நிற்கும் போது நம்மளோட சேர்ந்து ஊர் சுத்தணும் நம்ம வீட்டுக்கு வருவானா? நம்மளோட சேர்ந்து தண்ணி அடிச்சவன் நம்ம வீட்டுக்கு வருவானா? நம்மள்ட்ட வாங்கி சாப்பிட்டவன் நம்ம வீட்டுக்கு வருவானா? வீட்டுல போய் தனிமரமா நிற்கும் போது பொண்டாட்டி வந்து கேட்பா, ஏயா ஒரு மாதிரி கண்கலங்கி நிக்கிற அப்படின்னு. உடனே நான் தொழில எல்லாமே நஷ்டமா போச்சே, நான் என்ன பண்ண போறேன், என் பிள்ளைகளை எப்படி படிக்க வச்சு நான் கல்யாணம் பண்ணி கொடுக்க போறேன் அப்படின்னு தடுமாறும் போது அந்த நாம் கட்டிய மனைவி கையில கழுத்துல கிடக்கிறத கலட்டி கொடுத்து நான் இருக்கையா நீ பொழைச்சிக்கன்னு சொல்லக்கூடியவர் தான் நாம் கட்டிய மனைவி. ஒண்ணு இல்லை சார், இப்ப நம்ம கல்யாணம் பண்றோம், முடிக்கிறேன். நம்ம கல்யாணம் பண்றோம், கல்யாணத்துக்கு கல்யாணம் நம்ம என்ன பண்றோம்? தாலி கட்டுறோம். ஏதோ ஒரு கெட்ட நேரம் போதாத காரணம், அந்த தாலி கட்டின புருஷன் சீக்கிரம் போய் சேர்ந்துடுறான்னு வச்சுங்க. அந்த பொண்டாட்டி எதை சார் இழக்கணும்? நம்ம கட்டின தாலியை தானே இழக்கணும். அதை மட்டுமா அந்த பெண் இழக்கிறாள்? சிறு வயதிலிருந்து தான் ஆசை ஆசையாக சீவி வைத்த பூவை இழக்கிறாள். சிறு வயதிலிருந்து தான் வைத்த பொட்டை இழக்கிறாள். சிறு வயதிலிருந்து தான் கட்டிய பட்டாடைகளை துறந்து வெள்ளையாடை உடுத்தி இந்த குடும்பத்திற்காக உழைக்கிறாளே, அந்த பெண் வருகிற வாழ்க்கை எப்படி மகிழ்ச்சி இல்லாத வாழ்க்கையாக போக முடியும் நண்பர்களே? இப்ப ஒண்ணும் இல்லை சார், உடம்பு சரியில்லை, மனைவிக்கு உடம்பு சரியில்லை, நம்ம என்ன பண்ணுவோம்? 10 நாள் வைத்தியம் பார்ப்போம், 15 நாள் வைத்தியம் பார்ப்போம், ஒரு மாசம் வைத்தியம் பார்ப்போம். அதுக்கு மேல அவங்க அம்மா வீட்டுக்கு ஃபோன் பண்ணுவோம், உங்க மகளுக்கு உடம்பு சரியில்லை, ஒன்றும் வந்து பாருங்க, இல்லைன்னா கூட்டிட்டு போய் பாருங்க அப்படிம்போம். இதான் ஆம்பளை செய்கிற வேலை. இதே ஆம்பளைக்கு புருஷனுக்கு உடம்பு சரியில்லைன்னு வைங்க, 10 நாள் வைத்தியம் பாப்பா, 6 மாசம் வைத்தியம் பாப்பா, உடம்பு சரியில்லாம படுத்த படுக்கை ஆயிட்டோம்னு வச்சுக்கோங்களே, அவ வந்து சொல்லுவா, கவலைப்படாதையா கவலைப்படாதையா, என் பூவுக்கும் பொட்டுக்கும் அடையாளமா நீ உசுரோட இருந்தா போதும், உன்னை நான் வச்சு பாத்துக்கிறேன்னு சொல்லக்கூடியவர் தான் மனைவி. ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, நம்மை பெற்ற தாய்க்கு பிறகு, நம்மை பெற்ற தாய்க்கு பிறகு நம்மளை தொட்டு தூக்கி பீமூத்திரம் அள்ளக்கூடியவள் நாம் கட்டிய மனைவியாக மட்டும்தான் இருக்க முடியும். சார், நாங்க மனைவியை நிறைய கேலி பண்ணோம் சார், கிண்டல் பண்ணோம். சுருக்கமா சொல்றேன், மனைவி இருக்க வரைக்கும் தான் சார் என்ன சாப்பிடலாம்னு யோசிக்க தோணும். மனைவி போயிட்டான்னு வச்சுக்கோங்க, எங்க சாப்பிடலாம் தான் சார் யோசிக்க தோணும். மனைவி இருக்க வரைக்கும் தான் சார் வீட்டுக்குள்ள பாவி. அந்த மனைவி போயிட்டான்னு வச்சுக்கோங்க, திண்ணையில தான் சார் கிடக்கணும். யார்கிட்ட தெரியுமா மனைவியோட அருமையை கேட்கணும்? யார்கிட்ட தெரியுமா மனைவியோட அருமையை கேட்கணும்? வயதான காலத்திலே தன் மனைவியை இழந்து விட்டு ஒருவேளை சோற்றுக்காக ஒவ்வொரு மகன் வீடாக அலைகிறானே, அந்த தகப்பனை கேட்டு பாருங்கள், மனைவியினுடைய அருமை என்னன்னு தெரியும் சார். சார், யார் பணக்காரன் தெரியுமா? யார் பணக்காரன் நினைக்கிறீங்க? கோடி கோடியா பணம் வச்சிருக்கோம்னா? அப்படி இல்லை. யார் ஒருவன் தன் குடும்பத்தோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கிறானோ அவன் தான் சார் பணக்காரன். யார் கோடீஸ்வரன் நினைக்கிறீங்க? கோடி கோடியா பணம் வச்சிருக்கோம்னா? அப்படி இல்லை சார். எவன் ஒருவன் தன் தாத்தா பாட்டியோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெற்றுக்கோனோ அவன் தான் சார் கோடீஸ்வரன். யாருக்கு கோயில் கட்டணும் தெரியுமா? யாருக்கு கோயில் கட்ட வேண்டும் தெரியுமா நண்பர்களே? நித்த நித்தம் குடிகார கணவனோடு குடும்பம் நடத்துகிறாளே அந்த மனைவிக்கு தான் சார் கோயில் கட்டணும். நான் நிறைய சொல்லணும்னு நினைச்சேன், தீர்ப்பை என்னால மழை காரணத்தால விரிவா சொல்ல முடியல. உண்மையிலே திருமணத்துக்கு முன்பான மகிழ்ச்சி என்பது ஒரு சிற்றின்பமான மகிழ்ச்சி. திருமணத்துக்கு பின்பான மகிழ்ச்சி என்பது அப்பாவோடு அம்மாவோடு பிள்ளைகளோடு குழந்தைகளோடு சித்தியோடு சித்தப்பனோடு மாமனோடு மாமியோடு உறவுகளோடு வாழக்கூடிய திருமணத்துக்கு பின்பான வாழ்க்கை தான் மனநிறைவான வாழ்க்கை என்று தீர்ப்பளித்து உங்கள் பாதம் பட்ட மண்ணை தொட்டு வணங்கி நிறைவு செய்கிறோம். வாய்ப்பிருந்தால் மீண்டும் பல தலைப்புகளில் சந்திப்போம். ஒன்றை மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன். சொத்துக்களை வேண்டுமானால் பிரித்துக் கொள்ளுங்கள், சொந்தங்களை ஒருபோதும் பிரித்துக் கொள்ளாதீர்கள். நன்றி, வணக்கம்.